தனுர்மாசம் இரண்டாம் நாள், மார்கழி மாதம் இரண்டாம் நாள். ஆம், தனுசு பற்றி நேற்றுக்கு சிலது சொல்லிட்டு இருந்தேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து குருவோட மூல திரிகோண வீடுன்னு சொல்லுவாங்க. ஆம், மூல திரிகோண ஸ்டார் வந்து மூலமே தான். டில் மூலம் வந்து ஸ்டார்ஸோட பொசிஷனிங் அண்ட் மூமெண்ட் வேறு மாதிரி இருக்கும் கான்ஸ்டலேஷன். மூலத்துலேருந்து ரேவதி வரைக்கும் ஆப்போசிட்டாக இருக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ மெனி தார்மிக் ஸ்டார்ஸ் வந்து மூலம்லேருந்து ரேவதி வரைக்கும் கூட இருக்குது. அண்ட் ரேவதி வந்து highest exaltation point of Sukran. Sukran can actually give you பக்தியில் கூட ஹையஸ்ட் லெவல்ஸ் வந்து போக முடியும். நிறையா யோகிகளுக்கு வந்து அதனால சுக்ரன் உச்சமாக இருக்கும். அவங்களுக்கு வந்து லைஃப்பில் ப்ரிஃபரன்சஸ் இருக்காது. நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் அவங்கள ரொம்ப நேசிக்கிறேன், லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு கூட மற்றவங்கள்லேருந்து அவங்கள வந்து தனியாக பார்க்கணும் அப்படின்னு ஒரு ஸ்பெஷாலிட்டி தேடுறதுனால தான் லவ் வருது. இந்த சுக்ரன் வந்து ஹையஸ்ட் பாயிண்ட் போயிடுச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். சம்டைம்ஸ் வந்து ப்ளஸ் அந்த ஜாதகத்தில் மற்ற பல யோகங்கள் ஒன்றா சேரும் பொழுது அவங்களுக்கு வந்து அந்த ஸ்பெஷாலிட்டிலாம் இருக்காது. எல்லா ஜீவாத்மாவையுமே பிடிக்கும், இது பிடிக்கும் அது பிடிக்காதுன்னு தாண்டி வாழ்க்கை இருக்கும். ஸோ யார் கஷ்டப்பட்டாலுமே மனசு கஷ்டப்படும். இது போன்ற ஒரு அமைப்பு தான் அந்த சுக்ரன் எக்ஸால்டேஷன் பாயிண்ட் அப்படின்னு நான் சொல்கிறோம் மீன ராசியில். ஸோ அது ஒரு இம்பார்ட்டண்ட் இதை சொல்ல வந்தேன். ஸோ தனுசுங்கிறது வந்து குருவோட மூலத்திரிகோண வீடு. தனுசுல வந்து நிறையா ட்ராவல் ஓரியன்ட் லைஃபும் இருக்க வாய்ப்பு இருக்குது. அது ராகுவோட கர்ம பதிவை கொண்டது என்பதாலும் அப்படி இருக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ தனுசு ராசியில் தனுசு லக்னத்துக்கு வந்து இயற்கையாக ராகுவோட ஒரு கர்ம பதிவு இருக்குது. ஸோ அங்கே இங்கே மூவ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. டிரைவர்ஸோட அசோசியேஷன்ஸ் இருக்கும். இதெல்லாம் வந்து காமன். ஸோ அது வந்து ஒரு முக்கியமான பாயிண்ட். இன்றைக்கி நான் வந்து இரண்டாவது பாசுரம் பற்றி சொல்கிறேன். வையத்து வாழ்வீர்காள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ பார்க்கடலுள் பையத்துயின்ற பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் மாந்தனையும் கை காட்டி உய்யுமாறெண்ணி உகந்தேலோர் எம்பாவாய். ஸோ இதை வந்து நான் ஜஸ்ட்டு இங்கிலீஷ் போயமாக கன்வெர்ட் பண்ணும் பொழுது யோசிச்சது, O the finest folks of the earth, Listen to the rules of our fast. The one who rules, the one who rules us beyond birth or death, to that Narayana we sing steadfast. We won't take ghee or milk, taking bath early morning. We will not beautify like kajal or silk. We offer flowers to the one ever seeing. We talk no faults of other people by offering to elders and for alms. Whatever remains, we have, we will have it in ample. This way we will maintain ourselves. So இந்த பாசுரத்தில் பேசிக்காக வந்து இந்த பாவை நோன்பில் என்னெல்லாம் பண்ண போகிறேன்னு ஆண்டாள் சொல்கிறாங்க. ஸோ வந்து மையெல்லாம் வச்சு எங்கள் கண்களை நாங்கள் அலங்கரிச்சுக்க மாட்டோம். நெய் பால்லாம் வந்து ரொம்ப சேர்த்துக்க மாட்டோம். அதாவது ஒரு நோன்பு நோன்பு நோக்கிறோம். பிறரை பற்றி குத்தம் சொல்கிறது முக்கியமான அது தீக்குறளை சென்றோதும் அப்படிங்கிறது வந்து அந்த குற்றம் சொல்ல மாட்டோம். பெரியவங்களுக்கு கொடுக்கறது, அப்புறம் பிச்சை அப்படின்னு வரவங்களுக்கும் நிறையா கொடுத்துட்டு நமக்கு என்ன மிச்சம் இருக்கோ அதை வச்சு சாப்பிட்டு மகிழ்வோம். இது போன்று ஆரம்பித்து கூடாரை வெல்லும் சீர்கோவிந்தா அந்த பாசுரம் வரைக்கும் வந்து ஆண்டாள் இந்த நோன்பு நோற்று, பாவை நோன்பு நோற்று இறைவனை வழிபடுவது, ஏர்லி மார்னிங் எழுந்து வழிபடுவதன் பயன்கள் அது வந்து கூடாரையில் சொல்லுவாங்க. ஸோ ரொம்ப சில வருஷங்களை பார்த்திங்கன்னா கூடாரை வெல்லும் சீர்கோவிந்தா பாசுரமும் அன்றைக்கே வந்து ஆருத்ரா தரிசனமும் கூட இருந்திருக்கு. ஒரு டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனுக்கு அப்புறம் ஒன் ஆஃப் the years அப்படி இருந்தது. ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பாசுரம். என்னென்னா இங்கே வந்து நோன்போட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் என்ன பண்ண போகிறோம், மாயன் பெரு பெருமாளை வந்து பாடுறது, எங்களையே வந்து ரொம்ப ரொம்ப அழகுபடுத்திக்கிறது அப்படிலாம் இல்லாமல் முக்கியமாக வந்து இறைவனை நினைத்தல், பாடுதல், நிறைய விதமான விஷயங்களை அவாய்ட் பண்ணுறது, பிறரை பற்றி குற்றம் சொல்லுதல், குற்றம் கண்டுபிடிக்க. வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொன்னேன் இல்லை, ஸ்பெ ஸ்பெஷலாக தெரிய தெரிய நாம் நம்ம மட்டும் வந்து கிரேட் அப்படின்னு யோசிக்க யோசிக்க அந்த ஈகோ, அந்த தனிப்பட்ட ஈகோ வளர்றது தான் வந்து பல பிரச்சனை. ஸோ அந்த ஈகோவை முக்கியமாக கட்டுப்படுத்துறதுல ஒன்று வந்து என்னென்னா மற்றவங்க கிட்ட இருக்கிற குற்றத்தை கண்டுபிடிக்காமல் இருக்கிறது, இல்லை குற்றம் தெரி தெரிஞ்சாலும் அதை மன்னிக்கிறது, அதை பார்க்காம இருக்கிறது, இந்த மாதிரி பல விஷயங்கள் பண்ணும் பொழுது நமக்கே வந்து ஒரு பீஸ் கிடைக்கும் ஒரு ஸ்டேஜில். ஏன்னா எல்லாருமே வந்து பர்ஃபெக்ட் அப்படின்னு சொல்லவே முடியாது. ஒரு விஷயத்தில் பர்ஃபெக்ட்னா இன்னொன்றுத்தில் இம்பர்ஃபெக்டாக இருப்பாங்க. அது வந்து ஹியூமன் சுபாவம். ஸோ வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் என்னெல்லாம் செய்யணுமோ கேளீரோ பார்க்கடலுள். பையத்துயின்ற பரமன் அடிப்பாடி நெய் உண்ணும் பால் உண்ணும் அதை சொல்லிட்டு நாட்காலை நீராடி மையிட்டு எழுதும் மலரிட்டு நாம் முடியும். அதாவது மலரை இடுவோம், இறைவனுக்கு வந்து பூமாலை கொடுப்போம், அவருக்கு வந்து வைப்போம். ஆனால் அதை எடுத்து நாங்கள் எங்கள் தலையில் வச்சு இப்போ பியூட்டிஃபை பண்ணிக்கிறது இல்லை. அதையும் கூட கொஞ்சம் சிம்பிளாக இருக்கும். செய்யாதன செய்யும், வேண்டாம், தேவையில்லாத விஷயங்கள் எதுவும் பார்க்கறதில்ல, பண்ணுறதில்ல. தீக்குறளை மற்றவங்க கிட்ட குத்தத்தை கண்டுபிடிக்கிறதில்ல. ஐயமும் பேச்சையும் ஆந்தனையும் கை காட்டி உய்யுமாறெண்ணி உகந்தீர். ஸோ இதை பற்றியும் டிஸ்கஸ் பண்ணிட்டோம். வாழ்த்துக்கள் எல்லோருக்கும். நன்றி, வணக்கம்.